நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, periyar மண்ணு periyar மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நம்ம மதுரை மக்கள் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
நியாயமா பெரியாரை பத்தி நீங்க இப்ப கேட்டீங்கன்னா, periyar இதுக்கு என்ன தியாகம் பண்ணியிருக்காரு?
இவர் தெரியாதே. தெரியலையே ராஜா. இவர் தெரியலையா? தெரியலையம்மா.
என்ன பேசியிருக்காரு, என்ன கொச்சப்படுத்தி இருக்காரு? பெரியார்னு சீமான் பூரா பேசுறதுக்கு திமுக அத்தனை பேர் எதுக்குறான்? செருப்பால தான் அடிக்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
யார் சொன்னா அது periyar மண்ணுன்னு? திராவிட மாடல் வேணா இது periyar மண்ணுங்க. நாங்க சொல்லுவோம் இது முருகன் மண்ணு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இது இந்து மண்ணு அப்படின்றோம். இது வந்து முருகன் மண்ணுங்க. யாருங்க periyar? periyar என்னங்க செஞ்சாரு? தலித்களை வந்து periyar ஒண்ணும் கூட்டிட்டு போகல.
ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப
இங்க சுப்பிரமணிய ஐயரும் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தான் இந்த கோயிலுக்குள்ள, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டாங்க. periyar மண்ணுன்றதுக்கு அந்த ஆள் யாரு?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்க.
அந்த திராவிடம்ன்றது எங்க இருக்கு? எப்படி periyar மண்ணு அவங்க சொன்னா periyar மண்ணா? நான் சொல்றேன் இது இந்து மண்ணு, தமிழ் மண்ணு, முருகன் மண்ணு, மீனாட்சி மண்ணு, சொக்கன் மண்ணு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
இல்ல இப்ப வந்து periyar பூமியில
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
இல்ல இப்ப வந்து periyar பூமியில
periyar மண்ணே கிடையாது. இது periyar மண்ணே கிடையாது, இது இந்து மக்களுடைய பூமி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
periyar பூமிங்கிறது ஒன்னே கிடையாதுங்க. periyar பூமி தன்னுடைய மூளையற்ற பேச்சுக்களால பல்வேறு தமிழை பழிச்சிருக்காரு, சங்ககால புலவரை பழிச்சிருக்காரு.
சோலி முடிச்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.